ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் ரிஷபராசிக்கு வணக்கங்க. வாழ்க்கையில வளமோ நலமோ, கஷ்டமோ நஷ்டமோ, விழுந்த பொழுதும் சரி எழுந்த பொழுதும் சரி, கடவுளை தவிர நமக்கு வேற யாரும் துணை இல்லை. இதை வந்து எப்பவுமே மனசுல வச்சுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ரிஷபராசியில பிறந்த சின்னவங்களோ பெரியவங்களோ உண்மையான அன்பை பார்த்தது இல்லை. ஆனா நீங்க ஒரு நாளும் ஒருத்தருக்கு கூட பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தது கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்கள சந்தோஷமா வச்சிருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ எல்லாமே இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நீங்க அதற்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு எரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறது யாருக்குமே தெரியாது. பாக்குறவங்களுக்கு சுயநலவாதி, பாக்குறவங்களுக்கு இவனுக்கு என்ன குறை, பாக்குறவங்களுக்கு இவங்கெல்லாம் என்னப்பா, பாக்குறவங்களுக்கு இவன்லாம் ஒரு ஆளு. இப்படி ஒரு சிலர் தூக்கி பிடிச்சி பேசுவாங்க, ஒரு சிலர் தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாம இன்ன வரைக்கும் ரிஷபம் வந்து ஒரு வாழ்க்கைய ஒரு மாதிரி ஒரு பிடிமானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறது என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நம்மள நல்ல வகையில பேசினவங்களுக்கு சந்தோஷம் தர மாதிரி வாழணும். ஒரு நாள் நம்மளை தூத்தி பேசினவங்க வாய் மூடிக்கிற அளவுக்கு வாழணும். அதற்கு கடவுள் வழி கொடுப்பாரு. அதை நோக்கி நம்ம நல்ல வகையில வாழ்க்கை எவ்வளவு கடினமான சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, அதை சமாளிப்போன்னு தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க ரிஷபராசிக்காரங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, சித்திரை மாதத்துல மிரள வைக்கக்கூடிய 10 யோகம் ரிஷபராசிகளுக்கு இந்த நாட்களை மட்டும் கரெக்டா தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெற்றி தாங்க. அதாவது தமிழ் புத்தாண்டுல முதல் மாதம் சித்திரை மாதம் சிறப்பா நமக்கு இந்த வருஷத்தை தொடங்கி வைக்க போகுதா, இல்ல சிரமத்தை கொடுக்க போகுதா? ரிஷபராசிகள் இந்த மாதத்துல வரக்கூடிய யோகத்தை எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி இந்த யோகமான நாட்கள்ல சில விஷயங்கள்ல எப்படி தவிர்த்து விடணும், இது எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் அப்படின்னாவே நீங்க சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்றவங்க. ஆட போம்மா, சிவபெருமானுடைய அனுகிரகம் எங்களுக்கு இருந்தா நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னா, ஏங்க சிவபெருமானுடைய உண்மையான வாழ்க்கை முறையை நினைச்சு பாருங்க. எப்பவுமே எளிமையின் கடவுள். கஷ்டங்களும் நஷ்டங்களும் சாதாரணம் அப்படின்னா அவர் கடந்து போகக்கூடியவர் தானே. என்ன நடந்தாலும் சரி முதல்ல அமைதி காப்பாரு, அதுக்கப்புறம் பொறுமை எல்லை மீறுறப்பதான் ருத்ர தாண்டவமே ஆடுவாரு. அவருடைய அனுகிரகம் இருக்கிறப்ப கொஞ்சம் சோதனைகள் வரதானே செய்யும். அதை சாதனைகளா மாத்துறது உங்களுடைய குணாதிசயம் தானே. சோ நீங்க உங்களுடைய வாழ்க்கை முறையை நெறிப்படுத்தணும் அப்படின்னா இவரை அனுதினமும் வழிபாடு செய்யணும். அப்படி பாக்குறப்போ உங்களுக்கான பலன் சொல்லும் போது உங்களுடைய தெய்வத்தை நான் வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்ய முடியாது இல்லையா, தொடங்கவும் முடியாது. அந்த வகையில திங்களை சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே, அடியவரை புறக்கும் நேசனே, ஆக்கும் போதில் பிரம்மனே, காக்கும் போதில் மாளவனே, நீக்கும் போதில் காலனே, நீக்கமர நிறையோனை மறப்பேனோ, சூக்குமையாக்கையை துறப்பேனோ. அதாவது எதுவுமே நிரந்தரம் இல்ல, எல்லாம் வல்ல சிவபெருமானே, கடைசி வரைக்கும் நீயே எனக்கு துணை. இந்த உடல்ல விட்டு உயிர் போன பிறகும் நான் உன்னையே சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதுதான். அதாவது நீங்க நாடுவது சிவத்தை எனில், நீங்க ஒரு கஷ்டம்னா ஓடி போய் அந்த சிவபெருமான காலை தான் பிடிப்பீங்க அப்படின்னாக்க, நன்மை வந்தா என்னங்க, தீமை வந்தா என்னங்க, எதை பத்தியும் கவலையே படாதீங்க. எல்லாம் சிவமயன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்னுடைய சிவபெருமான் பார்த்துப்பாருன்னு விட்டு வேலையை பாருங்க. இப்ப ரிஷபம் யோசிப்பீங்க, விடவா நான் வேலையை பார்க்கவா? கஷ்டத்தை விட்டுடுங்க, உங்க வேலையை பாருங்க, அது நன்மையா மாறும். சரிங்க, உங்களுடைய தெய்வத்தை வணங்கியாச்சு. இப்போ இந்த சித்திரை மாதத்துக்கான பலன்களை பார்க்கலாமா? ரிஷபராசி, நீங்க உங்க ஜாதகத்தை என் கையில கொடுக்கல, உங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, என்ன தொழில் பண்றீங்கன்னு தெரியாது, உங்களுடைய பிறந்த நேரம் தெரியாது, பிறந்த இடம் தெரியாது, உங்களுக்கு எப்படிமா நான் பொது பலன் சொல்ல முடியும்? சொல்லலாமே. ரிஷப ராசியில இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க, அவங்க இந்த மாதத்துல எந்த மாதிரி கிரக மாற்றம் ஆக போறாங்க, அதை பொறுத்து ரிஷப ராசிகளுக்கு 100க்கு 80% பொது பலன்களை அழகா கணிச்சு சொல்ல முடியும். அந்த வகையில ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சியை ஒட்டு மொத்தமா ரிஷபம்னு நம்ம கணக்கிடுவோம். சோ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் இவங்க எல்லாருக்குமே பொருத்தமாகும். சோ உங்களை பொறுத்தவரைக்கும் கிரக நிலை ராசியில குரு பகவான் ஆரம்பமே அசத்தல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க ராசியில குரு இருக்கிறது உங்களுக்கு கோடி நன்மைகள் தான். அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், அதாவது ஒரு கைப்பிடி மண்ணு வாங்கினாலே இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் தேவை. அடுத்து பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கு அதிபதி புதன் பகவான், தொழில்காரகன் சனி பகவான், இவங்க 2 பேரும் கூட்டணியில. அதாவது ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் யாரு? தொழில்காரகன் தான். அவர் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதும் உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான். என்னமா லாபஸ்தானத்துல பாம்பு ஆக்குப்பை பண்ணியிருக்காரு, பயப்படாதீங்க. அவர் கூடவே சுக்கிர பகவான் இருக்காரு.
ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்றதுக்கு இவருடைய அனுகிரகம் தேவை. அவர் வந்து வக்கரகதியில இருக்காரு. அதே மாதிரி நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ராகு பகவான், சூரிய பகவான் வக்கரகதியில சூரிய பகவான், இவங்க 3 பேரும் கூட்டணியில லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க. அடுத்த அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் வலம் வராரு. சோ நவகிரகங்களும் இப்படி வலம் வரக்கூடிய நிலையில இந்த மாதத்துல கிரக மாற்றம் ஆல்ரெடி வந்து செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு 7/4/2025 வரைக்கும் மாறிட்டார். அதே மாதிரி 10/4/2025 அன்னைக்கு புதன் பகவானும் தொழிற்ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறிட்டார். வரக்கூடிய 14/4/2025 அன்னைக்கு தான் சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். இதை அடுத்து 26/4/2025 அன்னைக்கு பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும், ஃபர்ஸ்ட் வந்து ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கும், கேது பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கும் மாறுறாங்க. அடுத்து இந்த மாத்திரை கடைசி 30/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். சோ கிரக நிலை கிரக மாற்றம் இப்படி இருக்கக்கூடிய நிலையில எல்லார்கிட்டையும் பொறுமையா, எல்லார்கிட்டையும் இனிமையா, எல்லாரையுமே கவரக்கூடிய தோற்றத்தோடையும் கவரக்கூடிய கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் எல்லாருமே இவங்க இருந்தா போதும்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரி எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே, உங்களுக்கு சித்திரை மாதம் தரக்கூடிய 10 யோகம் என்னங்க? லிஸ்ட் போட்ட மாதிரி முதல்ல பாத்துடலாம். கோச்சார ரீதியா பாக்குறப்போ பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்களே மொத விஷயம், மொத யோகம், பெரிய பாதிப்புகள் இனிமே இருக்காது. ரெண்டாவது விஷயம், அபரிமிதமான நற்பலன்களை தரக்கூடியது இந்த சித்திரை மாதம். உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும். கெட்டது ஏதாவது இருந்தாலும் அது நல்லதாவே மாறும். மூன்றாவது, தொழில்ல வளர்ச்சி இருக்கும். வேலை திருமணம் பத்தி இனி நீங்க கவலையே பட வேணாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமண யோகம் கைகூடி வரும். அடுத்ததான் நான்காவது விஷயம், போன மாதம் வரைக்கும் கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த மாதம் அற்புதமா இருக்கும். தொழில் ரீதியா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி காண போறீங்க. அடுத்த ஐந்தாவது விஷயம், எல்லா விதங்களையுமே புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற போறீங்க. ஆறாவது விஷயம், அலைச்சல் விலகுது, அசௌகரியம் விலகுது. அதே மாதிரி குடும்பத்தாருடைய தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்துல பணவரவு பல வழிகள்ல இருக்கும்.
அடுத்த ஏழாவது விஷயம், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. எட்டாவது விஷயம், பொருளாதாரத்துல வளர்ச்சி, நல்ல நட்பு, நண்பர்களுடைய ஆதரவு, உறவுக்காரர்கள் மத்தியில செல்வாக்கு கைகூடி வரப்போகுது. அடுத்த ஒன்பதாவது விஷயங்க, வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெரிய வளர்ச்சி நிதி நிலையில இந்த மாதத்துல இருக்கும். பண வரவுங்கிறது அபரிவிதமா இருக்கும். அடுத்ததா 10வது விஷயம், எதை செய்யறதுக்குமே நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும் இல்லையா? சோ இந்த மாதத்துல மருத்துவ செலவுகள் குறையுது, எதிர்பாராத பண வரவு இருக்கு. வரவே வராதுன்னு நினைச்ச பணம், சொத்து உங்க கைக்கு வரப்போகுது. லாபம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நகை நட்டு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறதுன்னு சொல்லி எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. புதிய முயற்சிகள் கூட கைகூடி வரும். உடனடியா நல்ல பலன்களை கொடுக்கும். புதிய முதலீடுகள் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய சேமிப்பு பல மடங்கு உயர போகுது. நல்ல வருமானம் இருக்கும். அதே மாதிரி வேலை மாற்றம் பண்ணலாம், வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதத்துல நீங்க முயற்சி பண்ணலாங்க. சின்ன முயற்சியிலேயே உடனடியா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பலனை அனுபவிப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களா புதுசா தொழில் தொடங்கலாம்ப்பா, இந்த மாத சம்பள வேலைலாம் வேணாம் அப்படின்னு நினைச்சவங்க இப்போ நினைச்ச மாதிரியே புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. ஒட்டு மொத்தமா ரிஷபராசிக்கு இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது யோகத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். மிகவும் சாதகமான காலம்னு சொல்லலாம். பெருசா கவலையே பட வேணாம், ஒண்ணுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். வேலை, குடும்பம், நிதிநிலை எல்லா விதங்களிலுமே திருப்தியான எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான மாதம். ஆடம்பர செலவுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில பயணம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு தரக்கூடிய 10 யோகங்களை லிஸ்ட் போட்ட மாதிரி நம்ம பார்த்தாச்சு. இப்போ இன்னும் சிறப்பான ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாங்க. ரிஷபத்திற்கு சமூக காரியங்களை தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரை பெற போறீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகள்ல உதவி கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வசதி வாய்ப்புகள்ல மாறுதலை செஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி ரிஷபராசிகள் திருமணம் ஆகிட்டு ரொம்ப நாளா வந்துட்டு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கோம், கனவு கண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க இந்த மாதத்துல புத்திர பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமணமான தம்பதிகளுக்கிடையே ஏதாவது சண்டை சச்சரவுன்னு ஒரு மாதிரி கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா இப்போ வந்து ஒற்றுமை அதிகமாகுது, அந்யுன்யம் பிறக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்துக்க போறீங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் மேல் அதிகாரிங்கிட்டையும் கூட வேலை பார்க்கறவங்கிட்டையும் பாராட்டுகளை பெறும்.
இதனால நல்ல பெயர் எடுப்பீங்க. ஊழியர்களுடைய எதிர்பாராத உதவிகளும் உங்க மனசை வந்து மகிழ்ச்சி கொள்ள செய்யும். கூட வேலை பார்க்கறாங்களே அவங்க ஆதரவா இருப்பாங்க. இது சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ பொருட்களை வந்து குத்தகை முறையில வியாபாரம் செய்யறவங்க அதிக லாபம் பார்ப்பீங்க. அதே மாதிரி மின்சாரம், கட்டுமான பொருள் விற்பனையில இருக்கிறவங்களுக்கு வளம் பெறக்கூடிய மாதம். தொழில ஏற்படுத்த நிலுவை கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதுசா சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. சோ திரும்பவும் சொல்றேங்க, ரிஷப ராசிக்காரங்களே, இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான மாதம் தான். குறிப்பா பணவரவுக்கு பங்கமில்லாத மாதம்னே சொல்லி முடிக்கலாம். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகும். பணவரவுங்கிறது உயர்வா இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்துக்கும் குறைவு இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அதே மாதிரி உறவுக்காரருடைய வருகையும் அதனாலுமே மகிழ்ச்சி உண்டாகும். உறவுகள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இப்ப கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, பின்னாடி பாத்துக்கலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்குற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாதகமா இல்லை. அதே மாதிரி எதிரிகளுடைய தொல்லை இப்ப வந்து இல்லாம போகும். அவங்களால மறைமுக ஆதாயம் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு கெட்டது பண்ணும் வருவாங்க, ஆனா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சும். அதுல முக்கிய முடிவுகளை வந்து துணிச்சலா எடுக்க போறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள், குடும்பமே வந்து பக்கபலமா இருக்கும். குறிப்பா எதிர்பாலினம் உங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. அதாவது ரிஷபராசி பெண்களுக்கு கணவராலையும், ரிஷபராசி ஆண்களுக்கு பெண்களாலையும் பலம் கூடும். அதே மாதிரி சாதகமான நேரத்துல ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்யக்கூடாது. அந்த வகையில ரிஷபராசி விலை உயர்ந்த நகையோ பொருளோ இரவல் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீட்டுல பொருட்கள் களவு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா விதங்களுமே எச்சரிக்கை அவசியம். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு ஒத்துழைப்பா கொடுப்பாங்க. உங்க கோரிக்கைகள் வந்து அலுவலகத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல இருந்து தடைகளும் விலகி போகுது. அடுத்த தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுதுங்க. விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட நீ எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் ஈஸியா நடக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தா அந்த முயற்சிகளை இந்த நேரத்துல நீங்க செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மாதத்துடைய பெரும் பகுதி உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. கணவர்கிட்ட நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். உறவுக்காரங்கிட்ட மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகமாக போகுது. அதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதும், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல சரபேஸ்வரரை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நலம் சேர்க்கும், வளம் கூடும்.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா ரிஷபராசிகளுக்கு சித்திரை மாத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தனிப்பட்ட முறையில ரிஷபராசிக்கான நட்சத்திர பலன்கள். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். செயல்திறன் கொண்ட உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முன்னேற்றமான மாதம். உங்களுடைய நட்சத்திரநாதனான சூரியன் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது. அரசு வழி முயற்சிகள்ல வெற்றி, இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகம், எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும், வியாபாரம் தொழில முன்னேற்றம், தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும், புதிய முயற்சிகள் சாதகமாகும், குடும்பத்தில் நெருக்கடிகள் நீங்கும், உங்களுடைய பணிகள்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. அரசு வேலையில இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். வேலைக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அதே மாதிரி உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகம், ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அந்நியரால கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகுது. அதே மாதிரி இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்குது. ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு நல்ல தகவல் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அக்கறை கூடுதுங்க. தேர்வுகள்ல நீ எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம்ங்கிறத அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வெற்றி உண்டாகும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். எந்த விஷயத்தையுமே அமைதியாக கையாண்டு வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம் யோகமான மாதம். குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். உயர்கல்விக்காக திட்டமிட்டு படிச்சு வரக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் அமையும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. கூட்டு தொழில உண்டான நெருக்கடிகள் விலகுது. நினைச்ச இடத்தை வாங்கக்கூடிய நிலை உண்டாகுது. கோயில் வழிபாட்டுல பங்கேற்க போறீங்க. புதன் பகவான் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில கேட்ட பணம் கைக்கு வரும். தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. அரசு வழியில வேலை சாதகமா முடியும். ஷேர் மார்க்கெட்ல லாபம் பார்ப்பீங்க. உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயருது. பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குறிப்பா ஜீவனஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம்ங்கிறது வேலையில இருக்கிறவங்க நியாயம் நேர்மைன்னு அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லதுங்க. தேவையற்ற சங்கடங்கள் மறையுது. வேலையிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலங்கிறது சோதனைகளை தாண்டி சாதனை காலமா இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க கைலாசநாதரை அனுதினமா வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. அடுத்த மிருகசீரிடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். சிந்தனையில தெளிவு கொண்ட உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சித்திரை மாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவைகள் பூர்த்தியாகப்படுது. வேலையில எதிர்ப்பு, பிரச்சனை இது எல்லாமே மறையுது. உடல்நிலை சீராகுது. அதாவது யோகக்காரகன் ராகு, ஆத்மகாரகன் சூரியனால எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. தடைப்பட்ட வேலை நடக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் வரும். கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் மறையுது. அதே மாதிரி குரு பகவானோட உங்களுக்கு செல்வாக்கு உயருதுங்க.
எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதுல வந்து ஈஸியா வெளியே வந்துருவீங்க. தொழில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகுது. புதிய முயற்சிகள் சாதகமாகுது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாகுது. புதிய சொத்து சேர்க்கை இருக்குதுங்க. கூட்டு தொழில் லாபம் அடைய போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குது. குழந்தைகளால பெருமை உண்டாகுது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் உயர்கல்வி வாய்ப்புகள் இப்ப அமையுதுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண் கிடைக்கும். மேலும் போராட்டமான நிலை மாறுதுங்க. உயர்வான நிலை அமையுது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளாக இருந்தா கூட சரிங்க, உங்க நிலையில முன்னேற்றம் உண்டாகுது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் அந்த ஆறு முகனை வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஸோ இதை தாண்டி பொதுப்படியா பரிகாரம் மற்றும் வழிபாடுங்கிறது ரிஷப ராசிகளுக்கு வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கோங்க, செல்வம் நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் மற்றும் வியாழன். ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணாக்க இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கலாம், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இந்த ஏப்ரல் மாதம் 18, 19, 20 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே ரிஷபத்திற்கு சித்திரை மாதம் சிரமங்கள் இல்லாத சிறப்பான மாதம்ங்கிறத உணர்த்தியாச்சு. இது இன்னும் சிறப்பாக இருக்க நீங்க அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும். ஒட்டு மொத்தமா இந்த சித்திரை மாதம் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக தான் ரிஷபத்திற்கு கிடைக்கப்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள்ங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காம நம்மளுடைய அகத்திய ராசி பலன் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.